ஹாய் மக்களே, welcome to N K vlogs. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். இன்னும் இப்போ வந்து ஒரு ட்ரிப் போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் கியான்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. நம்ம வந்து அதுக்குள்ளே வந்து செக்இன்லாம் பண்ணிட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு லான்ச்சுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் நமக்கு செவன் ஃபிஃப்டி ஃப்ளைட்டு கூட ட்ராவல் பண்ணி அப்படியே பாருங்கள். இப்போ தான் வந்து ரீச் ஆனோம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில். செம்ம டயர்டாக இருக்கும், ஏன்னா த்ரீ தேர்ட்டிக்கு ஏந்திச்சோம். கண்ணெலாம் பார்த்தீங்கனாலே தெரியும், கண்ணில் தண்ணி வருது. ஆக்சுவலி
இருக்கும் வேறு வேறு டிக்கெட்ஸ் தான் கிடச்சிது சீட்டு. பட்டு எப்படியோ இவன் தூங்கிட்டான். அதனால் ஒன் ஹவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸை வந்து லேண்ட் ஆகிட்டோம். ஸோ இனிமேல் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். ஏன்னா அவள் ஆல்ரெடி லாஞ்சில் போய் சாப்பிட்டா, என்னோடய கார்டு ஒர்க் ஆகலை. ஸோ இனிமேல் தான் சாப்பிட்டு ஆன் ரூட் ஊட்டி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
கியான்ஷ் வந்து என்ன பண்ணுவான்னு தெரில அப்படி சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஃப்ளைட்டில் தூங்கிடுவானா இல்லை அலப்பறை பண்ண போகிறானா என்னன்னு, டேக் ஆஃப் லேண்டிங் அப்போ வந்து அவனுக்கு ரொம்ப காது வலிக்கும் அப்படின்லாம். நான் எயிட் மந்த்ஸ் பேபி கூப்பிட்டு ட்ராவல் பண்ணும்போது நிறைய விஷயம் நம்ம வந்து பிளான் பண்ணோம். பட் ஃபார்ச்சுனேட்டாக வந்து அவன் தூங்கிட்டான். ஸோ அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு ரொம்ப பசிச்சிச்சு. ஸோ நான் போய் லாஞ்சில் சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போது சரி நவீன் சாப்பிடணுமேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம்.
இதுதான் வந்து காட்டேரி பார்க்கு. ஸோ ஊட்டி மேலே போகும்போதும் இந்த பார்க் வந்து உங்களுக்கு ஆன் the வேல அவைலபிளாக இருக்குது. இப்போ ரிட்டர்ன் வந்து குன்னூர் வழியாக வரணுன்றதுனால நீங்கள் போகும்போதுமே இந்த பார்க்கை பார்த்துட்டு போயிடுங்க. டுவெண்ட்டி ருபீஸ் தான். நல்லா ஃபோட்டோலாம் எடுக்கலாம், சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்கள்.
காட்டேரி பார்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பயங்கரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோஸ், வீடியோஸ், செல்ஃபி இதெல்லாம் எடுக்கணும், ஒரு புது ப்ரொஃபைல் பிக்சர் எடுக்கணும்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. லைட்டிங்கும் சரி, இப்போ லைட்டாக மழை தூரிட்டுருக்கு. சீன் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. வந்து அப்படியே ஏறி ஒரு அப்பு மாதிரி நடக்க போகிறோம். அங்கே எப்படி இருக்குன்ற வியூவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது பாருங்கள், பின்னாடி பயங்கரமாக இருக்குது.
இப்போ நம்ம ஊட்டியில் ஸ்டெர்லிங் ஹாலிடேஸில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். அதோட ரூம் டூர் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதோட அவுட்ரு வியூ, அப்புறமா அதோட ரிசப்ஷன் இதெல்லாம் வந்து என்னோடய வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். Lobby area and garden area அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். அதை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரூம் டூர் பார்க்க போகிறோம். நம்பர் த்ரீ லெவனில் தான் இருந்தோம். இது வந்து premier room with a view. So இதுதான் நாங்கள் கீழே ஆக்சுவலாக இங்கே வந்து பேஸ்மெண்ட்டில் தான் வந்து ரூம்ஸ் இருக்குது. ஐ மீன் கிரவுண்ட் லெவல்லேருந்து பேஸ்மெண்ட்டில் தான் வந்து ரூம் இருக்குது. ஸோ வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் உள்ளே என்டர் ஆன உடனே, இரு நவீன் பேசாத, உள்ள உள்ளே என்டர் ஆன வேணும்ட்டே பண்ணுவல. இங்கே வந்து இது வந்து கிச்சனட் ஏரியா. இங்கே வந்து ஆமாம் குட்டி கிச்சனெட். என்னை பேச விடு தயவு செஞ்சு. குட்டி கிச்சனெட் ஏரியா. இங்க வந்து இந்த சும்மா கபோர்ட்ஸ், யூட்டென்சில்ஸ்.
சும்மா கபோர்டு
ஏ வாய மூடு நவீன்.
சும்மா
கபோர்ட்ஸ் கபோர்ட்ஸ் அப்புறமா இது வாட்டர் பாட்டில்ஸ், வாட்டர் ஹீட்டர் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. Glasses, milk made, coffee.
water ஹீட்டர்ல அது பேர் கெட்டில்.
சரி, ஏ ஏன் நவீன் இப்படி பண்ற?
வாட்டர் ஹீட்டர் வந்து கக்கூஸ்ல போடுறது. கரெக்ட் பேசுன்னு சொல்றது தப்பா?
நீ என்ன கரெக்ட் பண்ணிட்டே இருக்க, அதுதான் தப்பு. இங்க வந்து கெட்டில
அந்த பக்கம் இந்த பக்கம்.
கொஞ்சம் வாய மூடுன்னு சொன்னேன்.
ஏய், இவன் ஏய்,
கெட்டில்ஸ் அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் இதுல அவங்க தண்ணி ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க. இது
ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பா.
போயிடு, மரியாதையா போயிடு.
குழந்தை
ஏ ஏ ஏ ஏ ஏ வாட்டர் பாட்டில்ஸ், கெட்டில். அப்புறம் இது இப்ப நீ எத்தனை வாட்டி திரும்ப எடிட் பண்ணணும் நீயே பாத்துக்கோ. உன்னாலதான் செருப்பு அடிப்பேன்.
ஒண்ணு கட் பண்ணு. சரி வேணாம், அந்த பக்கம் வைக்காத, இந்த பக்கம் வச்சுக்கோங்க.
இந்த ஓவன் வந்துட்டு நமக்கு பேபி ஃபுட் ப்ரிப்பேர் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் ஃபர்ஸ்டே வந்துட்டு புக் பண்ணும்போது இந்த மாதிரி பேபி ஃபுட் ப்ரிப்பேர் பண்றதுக்காக, ஐயோ அது பேர் மறந்துச்சு, அது பேர் என்னது?
உனக்கும் கனெக்ட் பண்ண பிடிக்காது.
Induction stove. ஆ இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து கேட்டிருந்தோம். பட் இங்க வந்து அவங்க ஓவன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பவுல்ஸ் இது எல்லாமே அவங்க தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கபோர்ட்ஸ் வந்து நம்மளோட இதெல்லாம் வச்சுக்கலாம்.
படுத்துக்கலாம், போத்திக்கலாம்.
ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வச்சுக்கலாம். இதுல இங்க ஒரு பைத்தியக்காரன் இருக்கான், அவன் வந்து பேசினே இருப்பான். அவனை வந்து மைண்ட் பண்ணாதீங்க.
நிறுத்துங்களேன்டா அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
அவன் கூட இன்னொரு பைத்தியக்காரனும் ஏதோ பண்ணிட்டு இருக்கான். ஹாய் ஹாய் கியான்சு, கியான்ஷ் என்ன பண்ற? டாடி கூட என்னம்மா பண்ற?
உன் குதிரை ஓட்டிங்க.
குதிரை கழுத்துல உட்காந்து குதிரை ஓட்டிட்டு இருக்கான். அண்ட் டிவி அண்ட் இங்க சும்மா ஒரு டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க.
எங்க ஆப்பிள் வச்சுங்க?
அண்ட் இது வந்து நம்ம சூட் கேஸ் அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கான area. And this is the view.
ம் இந்த பெட் ஏரியா அண்ட் அங்கே அங்கே ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கொடுத்துருக்காங்க. லைக் எக்ஸ்ட்ரா பீப்புள் யாராச்சும் வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். This is it. இதுதான் நம்மளோட குட்
இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தா ரேஸ் கோர்ஸ் தெரியும், ஊட்டி ரேஸ் கோர்ஸ்.
இதுதான் நம்மளோட குட்டி ரூம் டூர்.